சாலையில் மது அருந்துவதை தட்டி கேட்ட அதிமுக பிரமுகர் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறார். சாலையில் மது அருந்துபவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கூறும் கருத்துக்களை கேட்போம்.
இந்த மாதிரி ரோட்ல உட்காந்து குடிக்கிறவங்க, அதை தட்டி கேட்க போறவங்கள அடிக்கிறவங்க, வெட்டுறவங்கள எல்லாம் அந்த போதை தெரியிற வரைக்கும் அதே ரோட்ல இருக்கிற குப்பையை ஃபுல்லா பொறுக்கும் குப்பையை பொறுக்க விட்டுறணும். இல்லைன்னா சாக்கடையை கிளீன் பண்ணணும், சாக்கடையை கிளீன் பண்ண விட்டுறணும். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை கொடுத்தா அவனுக்கும் ஒரு அசிங்கப்பட்டுட்டு குடிக்கிறதுக்கு யோசிப்பான்.
குடிச்சுக்கிட்டு பொதுமக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நடந்துக்க நடக்கிறவங்கள ஆஹ், ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடியும் மக்கள் பார்வை இருக்கிற மாதிரி ஒரு கூண்டு ரெடி பண்ணி அந்த கூண்டுல வந்து ஒவ்வொரு நாளும் அவங்கள போட்டா மற்றவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
பொதுவா மது அருந்துறதே தவறு. அதனால வீட்ல பிரச்சனை வரும், அவங்க எல்லாருக்கும் பிரச்சனை வருங்கிறது ஓகே. இப்போ வந்து அது தெருவுல உட்கார்ந்து இருந்துட்டு தெருவுல போறவங்களையும் தொல்லைப்படுத்துறாங்க, அவங்களையும் காயப்படுத்தி கூட இருக்கிறவங்களையும் காயப்படுத்துறாங்க. ஒருத்தரையாவது தண்டிச்சாதான் அடுத்து இனிமே வர்றவங்க இந்த தப்புகள் பண்ணாம இருப்பாங்க.
தெருவில் உட்காந்து குடிச்சிட்டு அதை பிரச்சனையை கிரியேட் பண்ணி அதை அதை பேஸ் பண்ணி பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றது ஏத்துக்கிற முடியாது. இந்த மாதிரி ஆட்களை வந்து உள்ள அங்கேயே இது பண்ணிடணும், அரெஸ்ட் பண்ணி உள்ள போறதுக்கு என்னென்ன நாம்ஸ் இருக்கோ அந்த நாம்ஸ் வந்து சட்டம் முறையா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.